மதுரை ஆதீனத்தை கைது செய்ய வேண்டும் அனைத்து இயக்க சமூக அமைப்பு காவல் ஆணையரிடம் புகார் மனு. கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தரிடம் இன்று காலை கோவை அனைத்து இயக்கங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் சார்பில் தந்தை பெரியார் திராவிடர் கழக மாநில பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நிர்வாகிகள் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: கடந்த இரண்டாம் தேதி மதுரை ஆதீனம் சென்ற வாகனம் உளுந்தூர்பேட்டை சாலை அருகே விபத்தில் சிக்கியது தொடர்பாக இரண்டு நாட்கள் கழித்த பிறகு அவர் தனது கார் டிரைவர் மீது இருந்த தவறை மறைத்து அந்த விபத்து தீவிரவாத தாக்குதல் என்று கூறியிருந்தார். தங்கள் கார் மீது மோதிய வாகன ஓட்டிகள் ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்துடன் இருந்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக அங்கு உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த போது இவர்கள் சென்ற வாகனம் தான் ரோட்டில் சென்ற வாகனம் மீது உரசியது தெரியவந்தது. ஆனால் நடைபெறாத ஒன்றை நடைபெற்றதாக கூறி இருவேறு மதங்களுக்கு இடையே கலவரம் உண்டாக்கக்கூடிய நோக்கத்துடன் அவர் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைத்து மக்களும் பேதமின்றி சகோதரத்துவத்துடன் வாழும் தமிழ்நாட்டில் மத கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இருவேறு பிரிவினருக்கு இடையே வன்மத்தை தூண்டக்கூடிய வகையில் பேசிய மதுரை ஆதீனத்தின் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறியிருந்தனர். தொடர்ந்து நிருபர்களிடம் கூறிய அவர்கள், மதுரை ஆதீனத்தின் மீது முன்னூற்று இரண்டு பிரிவின் கீழ் மத கலவரத்தை தூண்டுதல், நூற்றி பதிமூன்று பிரிவின் கீழ் ஒற்றுமையை சீர்குலைத்தல், பிரிவு நூற்றி தொண்ணூற்றி இரண்டின் கீழ் தவறான தகவல் பரப்புதல் ஆகியவற்றின் கீழ் வழக்குகள் பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என கூறினார். அப்போது தமிழ்நாடு திராவிடர் சுயமரியாதை கழக தலைவர் நேரு, வெள்ளையங்கிரி மலை பாதுகாப்பு இயக்கம் Kamaraj, C B I M L Narayanan, இந்திய ஒற்றுமை இயக்கம் கதிரவன், திராவிட தமிழர் கட்சி வெண்மணி மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் அதிகாரம், விடுதலை சிறுத்தை கட்சி குரு உள்ளிட்ட அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஏற்கனவே ஆளுநர் ரவி இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கு துணையாக மதுரை ஆதீனம் இப்படி ஒரு பொய்யான செய்தியை பரப்பியிருக்கிறார். இது அந்த காவல்துறை உடனடியாக சிசிடிவி கேமராக்களை பார்த்து உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டிலே இது போன்ற ஒரு வதந்தியை நம்பி ஏற்கனவே ஆயத்தமாக இருக்கக்கூடிய அந்த சங்கி கூட்டம் கலவரத்தை தொடங்கி இருப்பார்கள். ஆனால் நல்வாய்ப்பாக காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு உண்மையை வெளியே கொண்டு வந்தது. இது தொடர்ந்து தற்போது அதுக்கு அடுத்து உடனடியாக இன்னொரு செய்தி வருகிறது. பிஜேபியுடைய தலைவர் நட்டா செல்லக்கூடிய கார் நடு தெருவில் நின்றது. அதற்கு கூட ஒரு சதி என்று செய்தியை பரப்புகின்றார்கள். அதையும் அரசு உடனடியாக அந்த வாகன ஓட்டி வே அளவுக்கு மீறி, அதுவும் நட்டாவுடைய செயலாளர் வேகமாக ஓட்ட சொன்ன காரணத்தால் நூற்றி இருபது இருபது கிலோமீட்டருக்கு வேகத்திலே சென்றிருக்கின்றார்கள். அதனால் அந்த வாகனம் அந்த வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல், தாங்க முடியாமல் வாகனத்தில் இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள் கலண்டு சத்தத்தை உருவாக்கி இருக்கின்றது. அதற்கு பயந்து நடுத்தெருவிலே அந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் ஒரு காரணங்கள் இருக்கின்ற போது ஒவ்வொன்றிலும் தமிழ்நாடு அரசை குறை சொல்வது, தமிழ்நாடு காவல்துறையை குறை சொல்வது, அதையே ஒரு மத கலவரத்துக்கு தூண்டுவது, அது காஷ்மீரில் சமீபத்தில் நடந்த ஒரு அசம்பாவித சம்பவம், யாரும் ஏற்றுக்கொள்ளாத அந்த படுகொலை, எல்லோரும் கண்டிக்கின்ற அந்த படுகொலை, அதை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் நடக்கின்ற ஒவ்வொரு விபத்துக்களை கூட ஒரு மத சம்பந்தம் சம்பந்தமாக, தீவிரவாத சம்பந்தம் சம்பந்தமாக இணைத்து மீண்டும் தமிழ்நாட்டில் கலவர பூமியாக முயற்சிக்கின்றார்கள். இதை முளையிலேயே தமிழக அரசு கிள்ளி எறிய வேண்டும். தொடர்ந்து மதுரை ஆதீனம் இதுபோலத்தான் தொடர்ந்து சங்கிகளுக்கு ஆதரவாக பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் நல்வாய்ப்பாக தடுக்கப்பட்டிருக்கின்றது. இல்லாவிட்டால் நிச்சயம் கலவரம் எழுந்திருக்கும். ஆகவே தமிழக அரசு மதுரை ஆதி ஆதீனத்தின் மீது அவர் பேசிய பேச்சு வன்முறையை தூண்டுகிற பேச்சு, பொய்யான தகவல் சொல்லியிருக்கின்றார். இதை குறிப்பிட்டு தமிழக அரசு காவல்துறை அவர் மீது வழக்கு தொடுத்து வழக்கு நடத்த வேண்டும் என்று அனைத்து அமைப்புகளின் சார்பிலே, இன்றைக்கு முற்போக்கு அமைப்புகளின் சார்பிலே ஆள் ஆணையாளரை சந்தித்து மனு கொடுக்கின்றோம்.
முன்னூத்தி ரெண்டு சட்ட சட்டம் முன்னூத்தி ரெண்டின் கீழ் மதவெறியை தூண்டுகிற வகையில் ஆதீனம் பேசியிருக்கிறார். அந்த பிரிவில் இந்த வழக்கு பதிவு செய்யணும். அதே போல நூத்தி பதிமூணு ஏ ஒற்றுமையை சீர்குலைத்தல், அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற அந்த உரிமையை, சம உரிமையை, சகோதரத்துவத்தை, அமைதியை சீர்குலைக்கிற வகையில் செய்த அந்த செயல் என்பது நூத்தி பதிமூணு ஏ. அதே போன்று நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தவறான தகவலை அரசுக்கு அளித்தல், இது ரொம்ப முக்கியம். இந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, நூத்தி பதிமூணு ஏ, முன்னூத்தி ரெண்டு பிஎன்எஸ்எஸ் சட்டங்களில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அது கூட்டு சதியாக மாறும். இந்த கூட்டு சதியில் யார் யார் இருக்கிறார்கள்? தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பொய்யான செய்திகளை சொல்லுவது, புகார் அளித்தல் போன்ற இடங்களெல்லாம் ஆர் என் ரவி இருக்கிறார். ஆர் என் ரவிக்கும் இந்த புகாருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்பதை காவல்துறை புலனாய்வு செய்து அது உரிய முறையில் கூட்டு சதி, கான்ஸ்பரன்சி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த அடிப்படையில் இந்த வழக்கு புலன் விசாரணை மேல மேற்கொள்ள வேண்டும். கூட்டு சதி பிரிவின், ஏன்னா புகார் கொடுக்கும்போது மதுரை அதன் உண்மையை சொல்லலை, அப்போது கூட்டு சதி என்பது முறை உறுதி செய்யப்படுது. எனவே கூட்டு சதியும் சேர்த்து இந்த வழக்கில் பிரிவு செய்யப்படும். இதுவரைக்கும் மதுரை ஆதீனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக தகவல் ஏது இல்லை. உடனடியாக தகவல் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதோடு மட்டுமில்லாமல் கைது செய்யப்படணும். ஏன்னா அந்த சிசிடிவி கேமரா உண்மையை உலகுக்கு சொல்லிட்டாங்க. இதுல விசாரிக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதுல உண்மையா பொய்யா பூர்வாங்க விசாரணை அதெல்லாம் தேவையே இல்லை. பிரமேபேசி உண்மை முகாந்திரம் இருக்கிறது. சிசிடிவி கேமரா முகாந்திரம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. எனவே மதுரை ஆதீனத்தை உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு அனைத்து இயக்கங்கள் சார்பாக கேட்டு.